விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல விஷயங்கள், மங்கள காரியங்கள் இன்று உங்களால் நடைபெறும். மனதில் மகிழ்ச்சி ததும்பும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். நேராக வந்தால் தாங்கலாம், தாக்கு பிடிக்கலாம், சமாளிக்கலாம். பின்னால் இருந்து வந்தால் பகை, பின்னிருந்து வந்தால் அதுபோன்று சற்று காட்சி அளிக்கிறது. எனவே விழிப்புடன் இருக்க வேண்டும் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிக்கும் நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வர வேண்டியது, நீங்கள் பெற இருப்பது உடனடியாக உங்கள் கைக்கு இன்னும் வந்து சேரவில்லை. காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் இன்று செய்யும் ஒரு செயல் அதை அனுபவிப்பவர்களுக்கு சாதாரண செயலாக தெரியாது, உன்னதமான உத்தமமான செயலாக தெரியும். உங்களுக்கு புகழ் கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, வித்தை, தாய்வழி சொந்தம், மனை போன்ற விஷயங்களிலெல்லாம் உங்களுக்கு இன்று நற்பலன்கள் நடக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதை நீங்கள் அனுபவிக்க இருந்தாலும் அதை நீங்கள் அனுபவிக்க தடை வரும். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றியை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தால் கவன பிசகு, அலட்சியம், ஏதோ ஒரு காரணத்தால் உங்கள் முயற்சி தோல்வியை காணலாம். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். விழிப்புடன் கவனமாக இருங்கள் இன்று. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சு, பணம், இந்த இரண்டு விஷயங்களும் இன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக பேச்சு மூலமாக இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களது அன்பான பேச்சை கேட்டு ஒரு சிலர் ஆனந்தப்படுவதற்கு பதிலாக இவரை ஏமாற்றினால் என்ன என்று நினைக்க தோன்றலாம் இன்று. எனவே கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சியால் உங்கள் நிலை உயரும், உயர்த்தி கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அன்பால், ஒரு பாச போராட்டத்தால் செய்ய வேண்டியதை செய்யலாம் என்றும் செய்ய வேண்டாம் என்றும் இரண்டு மனங்கள் இன்று உங்களை கஷ்டப்படுத்தும் நாளாக காட்டுகிறது. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகள், விரய செலவுகள் நிறைய ஆகும் என்று காட்டுகிறது. அத்துடன் நீங்கள் விரும்பாத ஒரு செய்தியை கேள்விப்படுகின்ற ஒரு நிலையும் ஏற்படலாம். கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பும் ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுவீர்கள். அந்த செய்தி திருமணம், மகப்பேறு இது போன்ற விஷயங்களாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. நீங்களே எதிர்பாரா அளவுக்கு வரவு, பணம் வரவு, மதிப்பு வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். உழைப்பு அதிகமாக தெரிகிறது. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் சற்றே போராட வேண்டி வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் மகிழ்ச்சி தரும் ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த வேலையை செய்தாலும் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் நீங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்று கை கொடுக்கும். எப்படி நடக்கப் போகிறதோ, என்ன செய்ய போகிறோமோ என்று தத்தளித்த நீங்கள் கிடைத்த அதிர்ஷ்டத்தினால் மிக மிக இன்புறுவீர்கள். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. அஜாக்கிரதை இன்று கூடவே கூடாது. சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தேடிச் சென்றது அப்போதுதான் போனது என்ற பதில் வரலாம். சற்று முன்கூட்டியே சென்றிருந்தால் சந்தித்திருக்கலாம். இது போன்ற நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத தொந்தரவுகள் இன்று வருவதாக காட்டுவதால் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்தெந்த விஷயங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும் என்று கேட்டார், ஒரு புது தொடக்கம் நன்மையை தரும். ஒரு புது உறவு நன்மையை தரும். ஒரு புது நட்பு நன்மையை செய்யும். எனவே இந்த நாள் நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எப்போதுமே அடுத்தவரை நம்புவதை விட தன்னை தானே நம்புவது சிறப்பு. அதனுடைய உண்மை பொருள் இன்று உங்களுக்கு தெரிய வரும். கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.